அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, முன்னோர்களை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அமாவாசையை தனி சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுப்பதால் நம்முடைய பாவங்கள் மட்டுமல்ல, முன்னோர்கள் செய்த பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தை அமாவாசை என்று புனித நதிகளில் நீராடுவது, தானங்கள் அளிப்பது, வழிபாட்டு செய்வது மிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்படுது. பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக தான் சொல்லப்படுது. அனைத்து மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்குரிய முக்கியமான நாள் என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மூன்று அமாவாசைகளில் நம்ம விரதம் இருந்து கூடுதல் சிறப்பு பெறக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் முன்னோர்களை வழிபடுவதும் தானம் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்று. இதனால் பல தலைமுறை பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலை பொழுதாக சொல்லப்படுது. அதாவது பிரம்ம முகூர்த்த காலமாக சொல்லப்படுது. அதே போல் தை மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடியும் துவங்கும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலத்தில் சூரிய பகவான் சாட்சியாக வைத்து கொடுக்க வேண்டும் என்பது நியதி. இதனால் தேவர்களுக்கு உரிய உதய காலமாக இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பதால், உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதாலும் தை அமாவாசை சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. இந்த தை அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குவது சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே கொடுக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நதிகளில் நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை 6 மணி முதல் 7:20 மணியும், காலை 9 மணி முதல் 11:55 மணி வரையும் தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நாளாக இருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்கின்றவர்கள் 9:21 மணி முதல் 11:55 வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். புதன்கிழமை வேலை நாள் என்பதால் திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்பவர் காலையிலே சொல்லப்பட்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு காசி மற்றும் காயா தலங்கள் ஆகியவற்றை மனதில் நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு சூரிய பகவானை வழிபடலாம். அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையல் போடும்போது பூஜை அறையில் போடக்கூடாது, நாம் ஹாலில் தான் போட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் படங்களை வைத்து அதற்கு முன்பாக இலை போட்டு படையல் போட வேண்டும். அப்படி முன்னோர்கள் படம் இல்லை என்றால் அமாவாசை விரதம் இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு முன்பாக இலை போட்டு படைத்து முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து விட்டு காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு அதே இலையில அமர்ந்து நம்ம சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம்.
பகல் 1:30 மணி முதல் 2 மணி வரை படையல் போட ஏற்ற நேரமாக இருக்கு. தை அமாவாசை அன்று குறைந்தபட்சம் ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நாம் முன்னோர்களை நினைத்து நல்லெண்ணெயில தீபம் ஏற்று மோட்ச கதியை அடைய வேணும் என வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டு பூஜை அறையில வழக்கமாக ஏற்றும் விளக்குகளுடன் சேர்த்தே முன்னோர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் விளக்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் இந்த தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டியது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. தை அமாவாசை அன்று யாருக்கு தானம் செய்ய வேண்டும், என்னென்ன தானம் செய்ய வேண்டும், எந்தெந்த பொருட்களை தானம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும், முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக பெற முடியும் என்பதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இது என்பதால் இதை தவற விடக்கூடாது. மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. வருடத்தில் வரக்கூடிய மற்ற 23 அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் இந்த அமாவாசை அன்று விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வந்தால் வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அத்தோடு நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமையில வருது. ஜனவரி 28ஆம் தேதி 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி 7:21 மணி வரை அமாவாசை திதி இருக்கு. இது பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமைகள்ல பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தன்று இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்பு. இந்த நாட்களில் 3 முக்கிய பொருட்களை தானம் அளிப்பது மிக மிக சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. தை அமாவாசை அன்று எந்தெந்த பொருட்களை தானம் செய்ய வேணும், யாருக்கு தானம் அளிக்க வேணும், எந்த பொருள் மாதிரியான பொருட்களை நம்ம தானம் அளித்தால் நவகிரக தோஷம் இதிலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிர்த்து தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் வழங்குவது மிக மிக முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்பாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தணர்களுக்கு மட்டுமே நாம் தானம் அளிக்க வேண்டும். அமாவாசை என்பது சந்திரனுக்குரிய தினம் என்பதால் சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் 3 முக்கிய பொருட்களை தானம் அளிப்பது சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த 3 முக்கிய பொருட்களை தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களுக்கு சென்று சேரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது தவிர சனி காரத்துவத்துக்குரிய தானம் அளிப்பது சிறந்ததாக சொல்லப்படுது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவர்கள், சாலையோரங்களில் வசிப்பவர்கள், அனைவராலும் கைவிடப்பட்டவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும்.
தை அமாவாசை அன்று இவற்றை செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுவது பித்ருக்களின் ஆசையை பெற்றுத்தரும். இதனால் நம்முடைய பாவங்களில் இருந்து விடுபட முடியும். தை அமாவாசையில் காலையிலே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். அது அவர்களை திருப்தி அடைய செய்யும் என்பதால் நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள், பித்ரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள், தவறுகள் எல்லாமே நீங்கி நமக்கு நன்மை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. முடிந்தவரை அமாவாசை தினத்தில் இது போல செய்து வந்தோம்னா நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. வருடத்தில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதால் இதை தவறக்கூடாது. மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. வடகிழக்கு திசையில வைத்து தெற்கு பார்த்து வைத்து நம்ம சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம், பல வகைகளை நம்ம படைக்க வேண்டும். தலைவாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்து விட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பிறகு நாம் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடம் இருந்து நாம் கடனாக வாங்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்பொழுதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் நம்ம கொடுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக தான் அமாவாசை நாள் கருதப்படுது. இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து நாம் மதியம் இலையில சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே நாம் சாப்பிட வேண்டும். அமாவாசையில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடுமே நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சன்னதிகளுக்கும் வந்து சேரும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் நாட்களில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து செய்வது நல்லது. வருடத்தில் எந்த ஒரு வழிபாட்டை வேண்டுமானாலும் நாம் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை ஒருபொழுதும் நாம் செய்யாமல் இருக்கக்கூடாது என்பது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாதர்காரனாகிய சந்திரனும் பிதிர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. இந்த தினத்துல மனைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசையை பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வதித்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை 6:30 மணிக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவற்றை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. அது மட்டும் இல்லாமல் மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறைகளின் பெயர்களை நாம் கூற வேணும். அமாவாசை நாட்களில் யாரெல்லாம் பித்ருகள் என சொல்லப்படும் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையாக வழிபட்டு வணங்கி ஆதாரிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்ம சாஸ்திரத்தில் நமக்கு அறிவுறுத்தப்படுது. அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறார், சாப்பிடாமல் இருக்கிறார் என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. இதுபோல் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து நாம் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு படையல் போட்டு நாம் விரதம் இருப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.